Hello and welcome to One and Only Prabha.
மாம்பழ சீசன் வந்தாச்சு. மாம்பழ சீசன் வந்தாலே எல்லாருக்கும் மாம்பழம் ரொம்ப பிடிக்கும். நிறைய மாம்பழம் வாங்குவோம். மாம்பழத்தில் இன்றைக்கி நம்ம வந்து மாம்பழ ஜூஸ் பண்ண போகிறோம். மாம்பழ ஜூஸ் பண்ணுறதுக்கு 2 மாம்பழம் எடுத்திருக்கேன். நம்ம 2 மாம்பழத்தையும் தொலி சீவணும். தொலி சீவிட்டு நம்ம கட் பண்ணி மிக்சியில் ஜூஸ் போடலாம். இப்போ மாம்பழத்தில் வேறு என்னலாம் பண்ணலாம்? மாம்பழத்தில் மாம்பழ பச்சடி பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மாம்பழ பச்சடி. டைம் கிடச்சா உங்களுக்கு மாம்பழ பச்சடி யூடியூப் போடுறேன். அதுக்கப்புறம் மாம்பழம் கட் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டான சமாச்சாரம் மாம்பழம் கட் பண்ணி சாப்பிட்றது அப்படிங்கிறது. எங்கள் அம்மாவுக்கு தயிர் சாதமும் மாங்காய் மாம்பழமும் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவுக்கு மாம்பழத்தை கட் பண்ணி வச்சு தயிர் சாதம் போட்டு அம்மா சாப்பிடுவாள். கொஞ்சம் பேர் அப்படியும் சாப்பிடுவாள். சில பேர் ஸ்பூன் போட்டு சாப்பிட்ற வழக்கங்கள் உண்டு. அதனால் மாம்பழ சீசனில் நிறைய மாம்பழம் வாங்குவோம். மாம்பழ ஜூஸு, மாம்பழ பச்சடி, மாம்பழம் கட் பண்ணி சாப்பிட்லாம். அது மாம்பழத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய பேர் தயிரெல்லாம் விட்டு கூட மாம்பழத்தை பண்ணிட்டு பூரிக்கு தொட்டுப்பா. பாம்பேலெல்லாம் பார்த்தீங்கன்னா மாம்பழத்தை வந்து பச்சடியை வந்து பச்சடியாக செய்கிறது இல்லை, அதை ஏதோ தயிரெல்லாம் விட்டு பண்ணுறா, மிக்சியில் போட்டு அரைச்சி. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாம்பழத்தில் பல விஷயங்கள் இருக்குது, பல வெரைட்டிகள் இருக்குது. பங்கனப்பள்ளி இருக்குது, நிறைய இருக்குது. இது பங்கனப்பள்ளி மாம்பழம். இந்த மாம்பழம் அதில் கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தொலி சீவுறது தான். தொலி சீவிட்டோம்னா கட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஒரு மாம்பழத்தில் 2 கிளாஸ் ஜூஸ் வரும். இப்போ நான் 2 மாம்பழம் எடுத்ததுனால எனக்கு 4 கிளாஸ் ஜூஸ் வரும். அது நல்ல மாம்பழமாக சில மாம்பழங்கள்லாம் வந்து இது மாதிரி அழகாக தொலி சீவ கூட வராது. மாம்பழங்களை இப்போ ஒரு வெரைட்டி இருக்குது, அது தொலி சீவவே வராது. அதை நான் என்ன பண்ணுறது, அப்படியே மாம்பழம் பச்சடி பண்ணிடுறது. தொலி சீவ எதுக்கு வரலையோ தொலியை பூரா உரிச்சிட்டு அதையும் தண்ணி விட்டு புழிஞ்சு அதை அப்படியே மாம்பழ பச்சடி பண்ணிடுற வழக்கம். இந்த பழம் வந்து ரொம்ப அழகாக வந்தது கட் பண்ணி தொலி சீவுறதுக்கு. இதில் வந்து நம்ம மாம்பழ ஜூஸ் போட போகிறோம். மாம்பழ ஜூஸ் தேவையானது 3 பொருள் தான். ஒன்று மாம்பழம், ஒன்று பால், ஒன்று சீனி. அதுவும் பாலை நம்ம என்ன செய்யணும்னா முதல்லயே காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுடலாம். ஈவன் 2-3 நாள் ஆடை கிடச்சா கூட சேர்த்து சேர்த்து வச்சுக்கலாம். ரொம்ப க்ரீமாக இருக்கும் ஆடை போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், மாம்பழத்தை ஜூஸ் போடுறதுக்காக வேண்டி நேற்றைக்கே ராத்திரியே பாலெல்லாம் காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன்.
முக்கனி சொன்னாலே மா பலா வாழையாக்கும். இல்லை பலாப்பழத்தை பற்றி கேட்கவே வேண்டாம். பலாச்சொலையும் சாப்பிட்லாம். பலாப்பழத்தில் உங்களுக்கு சக்கை வரட்டி பண்ணலாம், அதாவது ஸ்வீட்டு பண்ணலாம். அதுக்கப்புறம் சக்கை சொலையை சாப்பிட்லாம். சக்கை பிரதமன் வைக்கலாம். நான் சக்கை வரட்டியும் போட்டிருக்கேன். அது முக்கனியாக்கம் மா பலா வாழை. வாழைப்பழத்தை பற்றி நான் கேட்கவே வேண்டாம், அதுக்குள்ள டேஸ்ட்டே தனி. அதிலும் இந்த ஏத்தம்பழம்னு சொல்லி நேந்திரம் பழம்னு ஒன்று கிடைக்கும், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் ஏத்தம்பழ பஜ்ஜியும் நான் போட்டிருக்கேன். இது ஒரு மாம்பழம், இது ரெண்டாவது மாம்பழம். ரெண்டு மாம்பழத்தை நறுக்கி வச்சாச்சு. இப்போ அதுக்கு வேணுங்கிறது பால். 1/2 லிட்டருக்கு மேலே பால் எடுத்திருக்கேன். 200 to 250 gram sugar. இதில் ஃபுல்லாக மிக்சியில் கொள்ளாது, அதனால் பாதி போட்டுக்கோ. ஒரு மாம்பழத்தை போட்டு அப்புறம் மிக்சியில். அதே மாதிரி இந்த 1/2 லிட்டர் பாலுக்கு மேலே இருக்கிறத நம்ம இருக்கவே பாதி விட்டுக்கலாம். அது முதல்ல கொஞ்சம் விட்டு அரைச்சிக்கணும். ஏன்னா கம்ப்ளீட்டாக அந்த துண்டெல்லாம் நல்லா அரைஞ்சி வரணும். அதில் பாதி சுகரையும் போட்டுக்கலாம். இப்போ முதல்ல அதை நல்லா க்ரீம் ஆக்கிக்கணும். க்ரீம் ஆக்கினதுக்கு அப்புறம் தான் எக்ஸ்ட்ரா பாலை விட முடியும். சும்மா ஒரு 2 டைம்ஸ் போட்டாலே நல்லா க்ரீம் ஆகிடும். இப்போ நம்ம என்ன பண்ண சொன்னால், இந்த க்ரீம் ஆனதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா பாலை விட்டுக்கணும். மொத்த மாங்காய் மாம்பழம் அரைஞ்சதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா பாலை விட்டுக்கலாம். இப்போ நமக்கு மாம்பழ ஜூஸ் ரெடி ஆகிடும். அது ஆல்ரெடி ஐஸ் பால் ஆனது கொண்டு கொஞ்சம் ஐஸாகவே தான் இருக்கும். இன்னும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ரொம்ப ஐஸாக வேணுங்கிறோம் ஐஸாக குடிச்சிக்கலாம். இப்போ ஒரு மாம்பழத்தோட ஜூஸு ரெடி. இப்போ இன்னொரு மாம்பழம் நம்மகிட்ட இருக்கே, அந்த மாம்பழத்தையும் போட்டு பேலன்ஸ் சுகர் வச்சுருக்கோம். 200 to 250 gram sugar எடுத்துட்டுருக்கேன். இதே மாதிரி முதல்ல கொஞ்சம் பாலை விட்டுட்டு சுகரையும் போட்டுட்டு நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கலாம். கொஞ்சமாக விட்டுங்க. இது நல்லா பேஸ்ட் ஆக்கிட்டு பேஸ்ட் நல்லா அரைஞ்சி அந்த மொத்த பழமும் நல்லா அரையணும், இல்லாட்டா கட்டி கட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா மில்கை விட்டுக்கணும். மாம்பழம் உங்களுக்கு எல்லோரும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
மிச்ச பாலை விட்டுடலாம். ரொம்ப திக்காக இருக்குன்னு தோணினா அந்த பால் பாத்திர கண்டெய்னரை கொஞ்சம் தண்ணி விட்டு கூட எடுத்துக்கலாம். ரொம்ப திக்காக வேண்டாம் குடிக்கிறதுக்குன்னு சொல்லி சிலருக்கு ரொம்ப திக்காக இருந்தால் பிடிக்கும். இதில் கூட இதை எடுத்துட்டு இந்த மிக்சிக்குள்ளேயே ஒரு கால் கிளாஸ் தண்ணியை விட்டு ஒரு அடி அடிச்சாலும் வச்சுக்கோங்களேன், இந்த மிச்சம் இருக்கிறதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ நம்ம 2 மாம்பழங்களால் நமக்கு 4 கிளாஸ் ஜூஸ் கிடைக்கும். 1, 2, 3, 4. நீங்களும் வீட்டில் இந்த மாம்பழ சீசனில் மாம்பழ ஜூஸ் பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.